Welcome to King Team. இன்னைக்கு ஒரு சூப்பரான topic, referral industry real or fake. இந்த ஆளு சேர்க்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் உண்மையா பொய்யா? அப்படி எந்த துறையில இதெல்லாம் சொல்றாங்க? நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க, MLM, direct selling, digital marketing, இந்த மாதிரிலாம் வந்து என்ன பண்றாங்க, நிறைய விஷயம் சொல்றாங்க. இது கூட நம்ம ஆக்சஸ் கம்பெனி கூட இந்த ஆள் சேர்க்கக்கூடிய கம்பெனிகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்றத நமக்கு எப்படி சார் தெரியும்? ஏன்னா நிறைய மக்கள் வெளியில கேட்கும்போது இந்த மாதிரி ஆள் சேர்க்கக்கூடிய கம்பெனிலாம் சில நாள் தான், இதெல்லாம் ஒரு பொய் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. கரெக்டா? இன்னும் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெஃபரல் தானே, ஆல்ரெடியே சதுரங்க வேட்டை படத்திலே நாங்க பார்த்துட்டோம், நிறைய சதுரங்க வேட்டையிலே இதை பத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், சதுரங்க வேட்டையிலே இது ஒரு பார்ட்டா சொன்னாங்க, இந்த இண்டஸ்ட்ரி ஒரு ஃபேக்குன்றதுக்காக ஒரு படம் எடுத்தாங்க. இதே மூவி தான் சேம் விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இதே நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியை மிகப்பெரிய வேல்யூபிளான இண்டஸ்ட்ரி, ஃபியூச்சர்ல வந்து இந்த இண்டஸ்ட்ரி தான் வந்து நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை மாத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னங்க, இது ரெண்டத்துக்கு நமக்கு ஒரு குழப்பம். இப்ப அந்த படம் சொன்னது உண்மையா இல்ல இந்த படம் சொன்னது உண்மையா? இந்த கன்ஃபியூஷன்ல தான் நிறைய பேர் இருக்கீங்க. நான் சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். நம்ம பார்க்கக்கூடிய இந்த உலகத்துல எப்படி ஒரு ஃபேக்கான டாக்டர் உருவானாரோ, எப்படி ஒரு ஃபேக்கான மணியை அச்சடிச்சாங்களோ, எப்படி ஒரு பிராண்டடான மொபைலை ஃபேக்கா கிரியேட் பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த வியாபாரத்திலையும் ஒரு ஃபேக்கான இண்டஸ்ட்ரியை நிறைய பேர் கிரியேட் பண்ணிருக்காங்க. அப்படி எந்த கான்செப்ட்ல தெரியுமா பண்ணிருக்காங்க? ஒரு மூணே கான்செப்ட் தான். இன்வெஸ்ட்மெண்ட், நீ எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, உனக்கு நீ வீட்டுல படுத்துக்கட வருமானம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செகண்ட் ஒன் யூஸ்லெஸ் ப்ராடக்ட், எந்த விதத்துலயும் அந்த பொருள் நமக்கு பயன்பட போறதே கிடையாது, அதை வச்சும் என்ன பண்ணிருக்காங்க, வியாபாரம் பண்ணிருக்காங்க. மூணாவது இன்சூரன்ஸ், நாங்க வந்து அதிக பெர்சன்டேஜ் தரோம், மெச்சூரிட்டியாக 4-5 வருஷம் ஆகும், ஆனா இடையில க்ளோஸ் பண்ணா எங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரி பேஸ்ல ஆல்ரெடியே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கரெக்டா? அப்ப இவங்க எல்லாமே ஒரு கட்டத்துல க்ளோஸும் என்ன பண்ணிருக்காங்க, இந்த வியாபாரம் க்ளோஸும் ஆயிருக்கு. ஆனா இங்க என்ன அப்படின்னா, எந்த வியாபாரம் சரியான வியாபாரம் எது இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் நான் உங்களுக்கு வந்து இப்போ ஷேர் பண்ணிருக்கேன். என்னன்னா, prohibition of pyramid scheme and money circulation scheme, no direct selling entity or direct seller shall அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மணி ரொட்டேஷனோ இல்ல பிரமிட் ஸ்கீமோ இந்த டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரிக்குள்ள உள்ள வராது, இது வந்து அதுக்கான லீகல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பரா என்ன பண்ணிருக்காங்க, 2021 ஆக்ட் படி கிளியர் கட்டா கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்ப இந்த வியாபாரம் வந்து பொய்யா நடந்ததுக்கான காரணத்தை நான் சொல்லிட்டேன். உண்மையா பொய்யா அப்படின்ற ரியல் ஆர் ஃபேக்குக்கு பொய்யான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது ப்ரூவன் எக்ஸாம்பிளாவும் காமிச்சாச்சு. ஓகே, இதை ரியல்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்காங்க, இது உண்மையிலே இந்த வியாபாரம் வந்து உண்மையா, இது எப்படி சார் நான் நம்புறது? இதுதான் வந்து இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய டவுட்டு. சிம்பிள் தான். இதுல நம்மளை சுத்தி எல்லாருமே இது வேலைக்காகாது, இதை நம்பாதன்னு சொல்றதுனால நம்ம நம்பணும்னு அவசியம் கிடையாது.
அதே மாதிரி இது வந்து ஒரு சூப்பரான இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்றது மூலியமாவும் அதையும் நம்ம நம்பணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நான் ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் சுத்தி உங்கள யார் எதை சொன்னாலும் நீங்க நம்ப வேணாம். ஏன் தெரியுமா? நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போற எல்லாமே நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி நீங்க சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். கூகுள்ல இன்னைக்கு நம்ம 2021 direct selling act படி நமக்கான நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பிடிஎஃப் தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் 2021 ஆக்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆல்ரெடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஃபேக்கான கம்பெனிஸ் ரன் ஆயிடுச்சு. அவங்களாம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல வர கிடையாது. பட் ஆனா 2021க்கு அப்புறம் ப்ராப்பரா ஒரு கம்பெனி இதன் அடிப்படையில தான் இயங்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நீங்க கூகுள்ல இந்த பிடிஎஃப் என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்டா நான் சொன்னேன் இல்லையா, இந்த prohibition of pyramid scheme and money circulation scheme இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே அந்த விஷயத்துல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஏன் லீகல்னு சொல்றேன் அப்படின்னாக்கும், இன்னைக்கு 11th book நேரடி வழங்கல் வழியில மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கோட அந்த சார்ட் இதோட சாப்டரா என்ன பண்ணிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு டெல்லி யூனிவர்சிட்டியில இது வந்து ஒரு மெயின் டிகிரியா என்ன பண்ணிருக்காங்க, இது ஒரு கோர்ஸே என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிருக்கோம், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு யோசிக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு MBA course இருக்கு இல்லையா, அதுல ஒரே ஒரு சப்ஜெக்டா என்ன பண்ணிருக்காங்க, இந்த network marketing அப்படின்ற விஷயத்த கிளியர் கட்டா கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் இது எல்லாமே நம்ம பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில என்னென்ன பிளான் இருக்கு, A to Z வந்து அப்ளைனுக்கும் டவுன்லைனுக்கு என்ன டிஃபர் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, ப்ராப்பரா MBAல கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏன் இந்த இண்டஸ்ட்ரியை வந்து சூஸ் பண்ணும் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். Direct selling growth in India 2025 search பண்ணா கிட்டத்தட்ட 64,500 கோடி இந்த வியாபாரத்துல டேர்ன் ஓவர் ஆக போகுது. அது மட்டும் கிடையாதுங்க, 18 மில்லியன் வந்து என்ன பண்ண போறாங்க, இதை ஃபுல்ஃபில்லா எடுத்து பண்ண போறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட 1,80,00,000 பேர் இதை ஃபுல்ஃபில்லா பண்ண போறாங்க அப்படின்னு இந்த ரிப்போர்ட் FICCI அமைப்பு வந்து சொல்றாங்க. ஏன் தெரியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம படிச்சா வேலை இருக்கா? கண்டிப்பா கிடையாதுங்க. அப்ப படிச்ச எல்லாருக்கும் எல்லா துறையினால வேலை கொடுக்க முடியுமா? அதுவும் கிடையாது. அப்போ எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும் அப்படின்னா ஒன்லி ஒன் சாய்ஸ் எதுல இருக்கு? டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியில மட்டும் தாங்க இருக்கு. அதனாலதான் என்ன பண்றாங்க, இந்த டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியை எல்லாருமே சூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நிறைய அமைப்பு வந்து சொல்றாங்க. அப்போ அதுக்குன்னு நமக்கு ஒரு இண்டஸ்ட்ரி வேணும் இல்லையா? அதுதாங்க நமக்கு accsys இந்தியா. இதுலயும் நிறைய டவுட் இருக்கு. ஆக்சஸ் வந்து ரியலா இல்ல ஃபேக்கா சார், நிறைய வந்து தப்பா சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கலாம். நீங்க சிம்பிளா நம்ம சொன்னதான் நீங்களே யோசிங்க. ஆக்சஸ் எந்த அளவுக்கு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்கன்றத நான் உங்களுக்கு ப்ரூவன் எக்ஸாம்பிளா காட்டுறேன். ஏன் தெரியுமா?
ஒரு கம்பெனி ரன் ஆகணும் அப்படின்னா நிறைய சர்டிபிகேட், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேணும்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த சர்டிபிகேட். 2021 ஆக்ட் படி ஒவ்வொரு கம்பெனியும், அங்கீகரிக்கப்பட்ட ஒவ்வொரு கம்பெனியும் இன்கார்பரேஷன்ல இருந்து MOA, AOA, அதே மாதிரி பேன்ல இருந்து, டேன்ல இருந்து, ஜிஎஸ்ல இருந்து எல்லாமே மக்களுக்கு ஷோ பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே தான் ஆக்சஸ் இந்தியான்ற வெப்சைட்ல நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா MOAல இருந்து, நீங்க இன்கார்பரேஷன்ல இருந்து, ஜிஎஸ்ல இருந்து, பேன்ல இருந்து, டேன்ல இருந்து உங்களுக்கு A to Z வந்து என்ன இருக்கும், ப்ரூவன் எக்ஸாம்பிளாவே எல்லாமே உங்களுக்கு சப்மிட் பண்ணிருக்காங்க. இது இப்ப என்ன தெரியுமா, இவ்வளோ விஷயத்தையும் கேட்டுட்டு சார் நான் பண்ணலாமா வேணாமா, பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், ஏத்த வீட்டுக்காரர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி இன்னும் குழப்பத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. சிந்திச்சுக்கோங்க, பொழைச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே my dear friends, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வேணும், இல்லை இது ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்க. Thank you.